எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெற்றி நிச்சயம். இன்றைக்கான ப தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையில் மயான கொள்ளை சேர்ந்து வரும் நாளில் எலுமிச்சம்பழத்தை நிலைவாசலில் இது மாதிரி செய்யுங்கள், நடக்கும் அதிசயத்தை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அமாவாசை அந்த நாளில் எப்பவுமே நம்மளுடைய முன்னோர்களை நினைக்கிறது தான் நம்மளுடைய வழக்கம். நம்மளுடைய முப்பாட்டன் தாத்தா யார் இறந்துருந்தா கூட சரிதான், அவங்கள நினச்சி ஒரு கைப்பிடி சாதமோ இல்லை ஒரு கைப்பிடி, நான் நான் ஆல்ரெடி உங்களுக்கு பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், பெண் பிள்ளைகள் மட்டும் வாரிசாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கன்னு. என்னென்னா, இப்போ எனக்கு எனக்கு அப்பா இல்லைன்னு வச்சுக்கோமே, எனக்கு அப்பா இல்லை, நான் பெண் பிள்ளையாக மட்டும் இருக்கிறேன், நான் வந்து இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், இல்லை எங்கள் தாத்தாவுக்கு ஏதாவது செய்யணும், யாருமே ஆண் வாரிசே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து, இப்போ அமாவாசை முதல்ல எப்போ வருதுன்னு சொல்கிறேன். இன்றைக்கி சாயங்காலம் ஆறு ஒன்றுக்கு பிறக்குது. சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்றுக்கு பிறந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்றரை மணி வரைக்கும் அமாவாசை இருக்குது. இப்போ நம்ம அமாவாசை வணங்குறது எப்போ? இன்றைக்கி நம்ம வணங்க முடியாது, ஏன்னா ஆறு ஒன்றுக்கு தான் பிறக்குது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்யலாம். நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை இன்றைக்கி ஆறு ஒன்றுன்றதுனால இன்னி இரவு நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. என்ன மாதிரி ஒரு பிரச்சனை தடுத்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு ப்ரா ப்ராப்ளம், என்னத்தான் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அடித்து விரட்டும் இந்த பரிகாரம். சரி, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. இன்று இரவு நேரத்தில் கூட இதை செஞ்சு வைக்கலாம் நீங்கள். இல்லை நாளை காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு கூட அமாவாசை அன்னைக்கு நிறைஞ்ச இருக்குது அன்னைக்கு காலையில் எழுந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க, இல்லை செம்பு சொம்பு, அந்த மாதிரி சில்வர் சொம்பு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. அந்த சொம்பில் கொஞ்சோண்டு எள்ளை போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம வீட்டு மூளை வெளியில், நம்மளுடைய வீட்டிலோடைய வெளியில் மூளை, இது நீங்கள் வந்து மாமியார்கிட்ட கேட்கணும் மாமனார்கிட்ட கேட்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்களே மனசார எங்கள் அப்பாவுக்கு நான் இதை நான் செய்கிறேன், எங்கள் அம்மாவுக்காக நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம். சில வீட்டில் எது செஞ்சாலும் பர்மிஷன் கேட்டு தான் செய்கிற வீடுங்க நிறைய வீடுங்க இருக்குது. ஒரு சில வீடுங்களில் அவங்க இஷ்டம் போல் இருக்கட்டும்ன்ற மாதிரி வளர்க்குற இருக்கிறவங்க இருக்கிறாங்க மாமியார்கள். அதனால் அந்த கேட்குறவங்க வீடாக இருந்தால் கேட்டே செய்யுங்க, இல்லைன்னா தேவையில்லைன்னா நீங்களே செஞ்சுக்கலாம். ஒரு சொம்பில் எள்ளு போட்டுட்டு மனசார கையில் வச்சுக்கோங்க, கிழக்கு பார்த்து நின்றுக்கோங்க. நின்றுக்கிட்டு இந்த நான் இந்த எள்ளும் தண்ணியும் நான் ஊற்றுறது இறைக்கிறது எங்கள் அப்பாவுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நீங்கள் ஒரு நாள் விரதமாக இருந்துக்கோங்க. அசைவம் சாப்பிடாதீங்க. விரதம்னா என்ன, வெறும் வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிடுங்க. அன்னைக்கு ஒரு பொழுது இருக்கிறதா இருந்தால் கூட நல்லது தான். எப்பவுமே முன்னோர்களை நினச்சி நம்ம விரதம் இருக்கும் பொழுது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க வாழ்ந்து இறந்தவங்க இல்லைங்களா, அவங்க நமக்கு நல்லது தான் செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை நம்ம வைக்கணும். அதில் நம்ம முன்னோர்களுக்கு இறைக்கிற அந்த எள்ளும் தண்ணியும் அவங்களுக்கு போய் சேரணும். அவங்களுக்கு யாருமே இல்லை, ஆண் வாரிசே இல்லை, அதனால நான் செய்கிறேன் என்னோட அப்பாவுக்கு என்னோட. ஏன்னா இப்போல்லாம் பெண் பிள்ளைகள் இருந்தால் கூட அவங்களே இப்போ கொல்லி வைக்கிறாங்க. அவங்களே வந்து கற்பூரம் ஏற்றி மேலே வச்சு நான் கொல்லி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சுடுகாடு வரைக்கும் போய் செய்கிறாங்க. அதனால் தவறே நான் சொல்ல மாட்டேன். பெண் பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரி நடக்கிறத விடவே இது ரொம்ப நல்லது தான், தவறென்றும் இல்லை. அதனால் இப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த எள்ளும் தண்ணியும் நாளைக்கு காலையில் எழுந்து அதை நீங்கள் ஊற்றிடுங்க, ஒரு மூலையில் ஊற்றிடுங்க. அது வந்து நம்ம அவங்களுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். உங்களுடைய தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ யாராக இருந்தாலும் சரிதான், இதை மாதிரி செஞ்சிடுங்க. சரி, அடுத்த கட்டம் மயான கொள்ளை. இந்த மயான கொள்ளை என்பது அங்காள பரமேஸ்வரி அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கோவிலில் எல்லா கோவில்லையுமே இந்த மயான கொள்ளை ரொம்ப பிரசித்தமாக நடக்கும். என்னென்னா அந்த மயானத்தில் வந்து நிறைய பேர் மய இந்த சுடுகாடு இருக்கு இல்லைங்களா, புதை இப்போ சொல்லுவாங்க சாமி கட்டி அப்படின்னுவாங்க. புதைய புதைக்கிறவங்களுக்கு இந்த விஷயம், புதைக்கிறவங்களுக்கு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, புதைக்கிறவங்கள எரிக்கிறவங்களும் இதை செய்யலாம். அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சுன்னு போயிட்டு அந்த இடத்துல வச்சு மாலையெல்லாம் போட்டு, இந்த இடத்துல தான் என்னுடைய எங்கள் தாத்தாவை புதைச்சிருக்காங்க, இந்த இடத்துல தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மயான கொள்ளையில் நாளைக்கு அவங்களுடைய பிடிச்ச சாப்பாடை செஞ்சுன்னு போயிட்டு விட்டு வச்சுட்டு பூ மாலை போட்டு கற்பூரம் ஏற்றி, கற்பூரம் ஏறுவை என்பது ஒரே ஒரு கட்டி கற்பூரம் ஏற்றினா கூட அது ஏறுவதாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எள்ளும் தண்ணியும் ஊற்றுங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு கற்பூரத்தை ஒன்று ஏற்றி வச்சுருங்க. ஏன்னா கற்பூரத்துக்கு இருக்கிற அந்த மகிமை எந்த ஒரு விஷயத்துக்குமே இல்லை. அதை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா அமாவாசையில் நிறைய பேருக்கு இந்த டவுட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்குறாங்க, பூஜை அறையில் வந்து நான் ப சாமி கும்பிடணுமாமா, இல்லை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் படம் இருந்தாங்களா அந்த படத்துக்கு முன்னாடி நான் பூஜை பண்ணணுமா? முக்கியமாக நாளைக்கு அமாவாசைன்னா முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி தான் இலை போட்டு சாப்பாடு வைக்கணும். அதே சமயம் பூஜை அறையும் சும்மா விடக்கூடாது. பூஜை அறையிலும் விளக்கேற்றணும். அங்கேயும் ஒரு நெய்வேத்தியம் வெத்தலை பாக்கு பழமாவது வச்சு முதல்ல நம்ம பூஜை அறையில் சாமியில் விளக்கெல்லாம் கற்பூரம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து தான் முன்னோர்கள் படத்துக்கு காமிக்கணும். இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே ரொம்ப நல்லது நடக்கும். சரி, நம்ம இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் செய்யுங்க. இன்றைக்கி இரவு செய்யுங்க. இதை நான் சொல்கிற இந்த எலுமிச்சம்பழ பரிகாரம் ரொம்ப பிரயோகம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ மகிமை வாய்ந்த எலுமிச்சம்பழம்னாலே வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனின்னு நம்ம சொல்கிறது உண்டு. அதனால் இந்த எலுமிச்சங்கனி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நாலாக அறுத்துக்கோங்க ஃபஸ்ட்டே. இப்போ ஒரு கற்பூரத்தை வச்சு கூட நம்ம மேலே அந்த எலுமிச்சம்பழத்து மேலே ஒரு கற்பூரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஏற்றுங்க. ஏன்னா இன்றைக்கி இரவு அமாவாசை இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கி ரா தங்குறவங்க மருவத்தூர் அம்மா கோயிலில் போய் ராத்தங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்காள பரமேஸ்வரி கோயிலில் போய் ராத்தங்குவாங்க. ம மலை மேல் மலையனூர்னு சொல்லுவாங்க. எந்தெந்த கோவிலில் உங்களுக்கு ராத்தங்கணும், அமாவாசை அன்னைக்கு நான் போய் ராத்தங்கிட்டு வரேன், உண்மையாக நல்லது நடக்கும். நம்ம வீட்டில் ஒரு எனக்கு ஒரு விடிவு காலமே வரமாட்டேங்குது, அதே மாதிரியே இருக்க, பார்த்த கண்ணுக்கு பழுது இல்லாமல் ஒரே மாதிரியே இருந்துக்கிட்டு இருக்கிறேனே, என்ன காரணம், எனக்கு ஏன் ஒரு அபிவிருத்தியே காமிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த கோவிலில் போய் ராத்தங்கிட்டு வாங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விமோசனம் பிறக்கிறத கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு அமாவாசைக்கு அமாவாசைக்கு ஒரு ஒரு கோவில், நீங்கள் நினைக்கிற எந்த கோயில் வேணாலும். ஏன்னா இரவு இன்னைக்கு இரவு தங்கினா ரொம்ப நல்லது. இன்னைக்கு இரவு ராத்திரி த ஏன்னா ரா கொண்டு வர்றதுனால அமாவாசை இன்னைக்கு இரவு நீங்கள் தங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது, சனிக்கிழமை இரவு. அதே மாதிரி மயான கொள்ளைக்கும் அதே மாதிரி தான். நம்ம போயிட்டு அங்கே போய் நம்ம அந்த பூஜையை நம்ம பண்ணிட்டு வந்துடுறோம். அது எதுவும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அது முன்னோர்களையும் அதையும் நம்ம முன்னோர்களை கோரிக்கை தான். நாளைக்கு மயான கொள்ளையாக இருந்தால் நாளைக்கு அது கோரிக்கை. இன்றைக்கி ஒரு சில கோவிலில் இன்றைக்கி வைப்பாங்க, ஒரு சில கோவிலில் நாளைக்கு வைப்பாங்க. அது அங்கே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கோவிலை பொறுத்தது நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த எலுமிச்சம்பழத்தை சொன்னேன் இல்லைங்களா, அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சுக்கோங்க. முதல்ல அறி அறியும் போதே நாலாக அரிஞ்சுக்கோங்க. நாலான்னா வகுந்துக்கணும். நாலாக அரிஞ்சு அதில் கொஞ்சம் குங்குமத்தை கொட்டி க வா நிலைய வாசலை சுற்றி சுற்றணும். ஒரு மூணு முறை மூணு முறை சுற்றி திரும்பி இடது பக்கமாக மூணு முறை சுற்றி கீழ் மேலேருந்து கீழே இறக்கி விடணும். ஏன்னா கெட்ட சக்தி ஏதாவது நமக்கு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா இதை நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் என்பது இந்த அமாவாசையோடு நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிக்கோங்க நீங்கள் செய்யறது. ஏன்னா அங்காள பரமேஸ்வரி தாயை நினச்சி எப்பவுமே நீங்கள் ஒன்று வேண்டிக்கலாம். அங்காள பரமேஸ்வரி தாயே என் வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போனால் கூட அங்கே இருக்கிற சுவாமிகளை கூப்பிடுங்க, என் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுங்க, என் வீட்டுக்கு வா, என் கூடவே வா. அதுக்காக தான் அந்த காலத்துலேருந்து சொல்கிறாங்க, கோவிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற தெய்வத்தை கூப்பிடுங்க, என் வீட்டுக்கு வா, என் வீட்டில் வந்து உக்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் தெய்வத்துக்கிட்ட பேசுவேன். உண்மை அதெல்லாம். தெய்வத்துக்கிட்ட சில பேர் நின்று பேசுனா அவங்க பதில் கொடுப்பாங்கன்றதெல்லாம் உண்மை. நிறைய பேர் சொல்லிக்கலாம் இதெல்லாம் மென்டலாக அப்படி இப்படின்னு, அந்த மாதிரி கிடையாது. எலுமிச்சம்பழத்தை இப்போ என்ன பண்ணணும், நல்லா சுற்றிட்டு அதில் கொஞ்சம் குங்குமத்தை போட்டுக்கோங்க. அந்த கற்பூரத்தை நிலைவாசலில் கொட்டுங்க, எரியட்டும் நல்லா. அதை அந்த பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு நம்ம வீட்லேயே அப்படியே புழிஞ்சு அந்த வாசல்கிட்டே புழிஞ்சு விட்டுட்டு நாலு திசையும் போட்டுருங்க. இது நாலு திசை நம்ம வீட்டுக்கிட்ட செய்ய முடியல, நம்ம இதை மட்டும் பண்ணிட்டு புழிஞ்சு அந்த சாறை மட்டும் அந்த இடத்துல விட்டுட்டு இதை எடுத்துகிட்டு போய் வெளியில் ரோட்டில் நின்று கூட நாலு மூலைக்கு நீங்கள் போட்டு வந்துனே இருங்க. உண்மையாக சொல்கிறேங்க, அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம காவு கொடுக்கறது, ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் வந்து கெடா வெட்டுறேன், என்னுடைய இதுக்கு நான் பலி கொடுத்து தான் நாங்கள் இந்த விசேஷத்தை பண்ணுவோம், அதுக்கு சமம் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் செய்யறது. அதே மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து ரெண்டாக வகுந்து குங்குமத்தை தடவி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷமான ஒரு அம்சம். இதை செய்து நல்லா இருக்கணும், பிள்ளைங்களும் சகோதர சகோதரிகளும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.